ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Vimala's lifestyle. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து நான் மத்தியானம் தான் சமைக்கலான்னு வந்திருக்கிறேனுங்க. ஒரு வெண்டைக்காய் /வருவல் பண்ணலாம் அப்படி. இந்த வெண்டைக்காய்க்கு ஒரு மசால் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலையை வறுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் வந்து நான் சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். வடை சட்டி அடுப்பில் வச்சு ஆயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டு கடுகு போட்டிருக்கிறேன். கொஞ்சம் சோம்பு போட்டு கருவேப்பிலை மட்டும் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு வரமிளகா போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகாயும் கருவேப்பிலும் போட்டுட்டு வெண்டைக்காயை எடுத்து கொட்டி அது வணக் வணக்கிடுறேங்க. அது நல்லா வணங்கட்டும். உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பும் போட்டுட்டா அது வணங்கிரும். கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுடலாம். அது வணங்கட்டும். அது வணங்கட்டுங்க. நான் வந்து இந்த மசாலாவுக்கு அந்த நிலக்கடலை ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு மூணு வரமிளகா, தேங்காய் ஒரு ரெண்டு சில்லு தேங்காய் போட்டு இப்படி இந்த மாதிரி நல்லா மசாலா மாதிரி அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இந்த வெண்டைக்காய் நல்லா வணங்க விட்டு நல்லா வணங்க விட்டு இந்த மசாலாவை அதில் போட்டுடலாம். மசாலாவை போட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி. இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம், ஸ்கூல் குழந்தைங்களுக்கு, ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கெல்லாம் சாப்பாடும் கூட இதுலேயே போட்டு அப்படியே டிஃபன் பாக்ஸுக்கு எடுத்துக்கிட்டு போய்க்கலாம். அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நான் குழம்பு பண்ணுறதுக்காக பீக்கங்காய் ஒரு பீக்கங்காய் எடுத்து கட் பண்ணி ஒரு பச்சை மிளகா உப்பு மட்டும் போட்டு இன்ஸ்டா பாட்டில் வச்சுட்டேன். சாப்பாடு கூட வச்சுட்டேன். அதை தாளிக்கிறேன். அதை தாளிக்கிறதுக்கு ஒரு ஒரு பெரிய வெங்காயம், க கடுகு கருவேப்பிலை எல்லாம் போட்டு பெரிய வெங்காயம் வணங்க விட்டு ஒரு சின்ன தக்காளி போட்டிருக்கிறேன். தக்காளி வணங்க விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வணக்கி விட்டுட்டு நான் அந்த வேக வச்ச பீக்கங்காய் எடுத்து அதில் போட்டுட்டேங்க. அதாவது அந்த தண்ணியெல்லாம் க நல்லா சுண்ட விட்டு நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அந்த உள்ளே வச்ச காய் தண்ணி காய்ங்கிறதுனால நான் அது தண்ணியே ஊற்றலினாலுமே அது அவ்வளோ தண்ணி வந்துடுதுங்க. அது வந்து நல்லா சுண்ட விட்டு ரெடி ரெடி பண்ணிடலாம். அது ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து இந்த இருக்கிற வேலையெல்லாம் எல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி நீட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம சாப்பாடு சாப்பிட்டா சரியாக இருக்கும்.
அதெல்லாம் அடுப்பு மேடையெல்லாம் எல்லாம் சுத்தம் பண்ணியாச்சுங்க. கொஞ்சம் பாத்திரம்லாம் இருந்தது, எல்லாம் விளக்கி கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. இந்த குழம்பு எடுத்து நம்ம பாத்திரத்தில் கொட்டிடலாம். இப்போ சாப்பாடு வந்து பரிமாறிக்கலாங்க. இந்த வெண்டைக்காய் பொரியல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். நான் வந்து காலையிலேயே சாமி கும்பிட்டேங்க. நைட்டு எல்லாம் பழங்கள்லாம் வாங்கி வச்சு நைட்டே எல்லாம் சாமிக்கிட்ட வச்சுருந்தேன். காலையில் நேரமே வந்து இன்றைக்கி நான் பிரசாதம் பெருசாக ஒன்றும் செய்யலைங்க. மாங்காய் பச்சடி மட்டும் செஞ்சு வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நான் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். இந்த பீக்கங்காய் குழம்புக்கு நெய் நல்லா இருக்குங்க. பீக்கங்காய் அது நெய் விட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிட்டேன். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you for வாட்சிங். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.